Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கிறேன். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கிற கர்த்தருடைய தீர்க்கமான வார்த்தை, நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் பின்பற்றுகிற இயேசு உங்களை மறந்து போகிறவர் அல்ல. அவர் ஒரு நாளும் உங்களை மறப்பதில்லை. இதன் மேல் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். தாவீது சொல்லுகிறார், நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கேயும் இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் தாங்குகிறது. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் என் வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிறார். பல வாக்குத்தத்தங்கள் நமக்கு உணர்த்துகிற ஒரே ஒரு சத்தியம், என்றைக்கு அவர் என்னை தெரிந்து கொண்டாரோ அன்றிலிருந்து அவர் ஒரு நாளும் என்னை தனியே விடுவதில்லை, என்னை மறந்து போவதில்லை. Praise God. நம்ம தான் நினைக்கிறோம், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரே, ஆண்டவர் என்னை கைவிட்டாரே, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, அனாதையா நிக்கிறேனே, தனியா நிக்கிறேனே. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட மனநிலைமையோடு இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை. அவர்கள் மறந்து போகலாம், நீ நம்பின அவர்கள் மறந்து போகலாம், நீ நம்பின உன் குடும்பத்தார் மறந்து போகலாம், நீ நம்பின உன் நண்பனும் உனக்கு ஆறுதல் சொன்ன உனக்கு நம்பிக்கை கொடுத்த பலரும் உன்னை மறந்து போகலாம். ஆனால் நான் உன்னை ஒரு போதும் மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தாய் பிள்ளை இந்த உறவு தான் உலகத்துல ரொம்ப கலங்கமில்லாத ஒரு பெஸ்டான உறவு.
ஆனா பைபிள்ல சொல்லி இருக்கிறது, ஸ்திரியானவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். Praise God. எவ்வளவு ஒரு பிரிவிலேஜ். இந்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், அவர் மாத்திரம் உங்களை மறந்திருப்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சின்ன பின்னமாய் மாறி போய்விட்டிருக்கும். 430 வருஷம் கழிச்சு இஸ்ரவேல் ஜனங்களை ஞாபகம் வைத்து ஒரு மனுஷனை மீட்பதற்கு அனுப்புகிறாரே, அவரா மறந்து போகிற கர்த்தர். நாலு தலைமுறைகள், நாலு சந்ததியே முடிஞ்சிருச்சு. அத்தனை வருஷம் கழிச்சோம் ஞாபகம் வச்சு என் ஜனங்கள் அங்க எகிப்துல கஷ்டப்படுறாங்க, நான் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன், அந்த உடன்படிக்கையை நான் மறக்க மாட்டேன். அந்த உடன்படிக்கையை நினைச்சு 430 வருஷம் கழிச்சு மோசேயை அனுப்பி அந்த ஜனங்களை விடுதலையாக்கி கானானுக்கு கொண்டு வந்தாரே. Praise God. எவ்வளவு மேன்மையான ஒரு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம். தேவ பிள்ளையே, அவர் உங்களை மறப்பது கிடையாது. பைபிளை வாசிக்கிறோம், மறந்து போவதற்கு மனிதன் அல்ல, மரமாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல. அவர் உங்களை ஒரு நாளும் மறப்பது கிடையாது. Praise God. Hallelujah. இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், நீங்களே மறந்தாலும், நீங்களே மறந்து தூரம் போனாலும், இளைய குமாரனுக்காய் ஒவ்வொரு நாளும் ஏங்கி துடித்த தகப்பனை போல இன்றைக்கும் உங்களை மறக்காமல் உங்களுக்காய் ஆண்டவர் ஞாபகம் வைத்து உங்களை தேடிக் கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உலகத்தால் மறக்கப்பட்டிருக்கலாம், உறவுகளால் மறக்கப்பட்டிருக்கலாம், உங்களை சுற்றிலும் இருக்கிற பல நம்பிக்கை கொடுத்த மனிதர்களால் நீங்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் மறக்காத மாறாத ஒரு நல்ல ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். Yes Lord. யோசேப்பு 2 பேர்ட்ட சொல்லி அனுப்புறான், நீங்க சீக்கிரம் ராஜாவுக்கு பக்கத்துல உயரமான இடத்துக்கு போயிருவீங்க, நீங்க போன அந்த டைம்ல என்னை மறந்துடாதீங்க. சொல்லி அனுப்பியும் 2 பேர், நன்மையை பெற்ற 2 பேரும் மறந்து போய்விட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க என்ன மறந்துடாதீங்க மறந்துடாதீங்கன்னு மற்றவங்ககிட்ட நீங்க ஞாபகப்படுத்தியும் அவங்க உங்களை மறந்துட்டாங்களா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்கள் மேல் நினைவாய் இருக்கிற கர்த்தர் உங்கள் அருகாமையில இருக்கிறார். Praise God. Hallelujah. அவர் உங்களை ஒரு நாளும் மறப்பதில்லை. அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லி இருக்கிறது, அவர் உள்ளங்கையிலே உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். இந்த உள்ளங்கையில நீங்கள் அவரால் வரையப்பட்டிருக்கிறீர்கள். பெண் வச்சு ஸ்கெட்ச் வச்சு ஒரு போட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி அங்க வைக்கல. அவருடைய சொந்த ரத்தத்தை எனக்காய் சிந்தி ரத்தத்துல என்னை வரைஞ்சு வச்சிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God. உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ரத்தத்தில் வரைந்து வைத்திருக்கிறார். அந்த ரத்தத்தில் நீங்களும் நானும் வரையப்பட்டிருக்கிறபடியினால் ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் உங்களை மறப்பதில்லை.
உங்கள் கண்ணீரை மறப்பதில்லை, உங்கள் பாடுகளை மறப்பதில்லை, உங்கள் துக்கங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், உங்கள் இழப்புகள், ஏமாற்றங்கள் எதையும் அவர் மறப்பதில்லை. ஞாபகம் வைத்து நினைவு கூர்ந்து இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவரை நன்றியோடு பார்ப்போம். Praise God. இயேசுவின் நாமத்தினால மறக்கப்பட்ட நிலைமையில் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் தூக்கி விடுவீராக. பேழையை கர்த்தர் நினைவு கூர்ந்தது போல, நோவாவின் குடும்பத்தை நினைவு கூர்ந்தது போல, மறக்கப்பட்டு மிதந்து கொண்டிருக்கிற என் ஜனத்தை கர்த்தர் நினைவு கூர்ந்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக. செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நினைவு கூறுகிற மறக்காத ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆமென். Praise Lord. God bless you.